பெக்கோ சமனின் மனைவிக்கு விளக்கமறியல் உத்தரவு. முல்லைத்தீவில் ஜனாதிபதி அனுரவின் செயல் வைரலாகும் காணொளி. மண்டைத்தீவில் தலையாட்டிகளை வைத்து இலங்கை ராணுவம் செய்த அட்டகாசங்கள், முப்பத்து ஐந்து வருட உண்மைகள். பாடசாலை மாணவிகளிடையே அதிகரிக்கும் கர்ப்பத்தரிப்பு விகிதம், அதிர்ச்சி அளிக்கும் அறிக்கை. செம்மணியில் மேலும் நான்கு எலும்புக்கூடுகள் அடையாளம். தொடர்வது விரிவான செய்திகள். பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் கைது செய்யப்பட்ட பெக்கோ சமனின் மனைவி ஷாதிகா லக்ஷனியை எதிர்வரும் பதினெட்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் சந்தேக நபர் இன்றைய தினம் கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகம முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டார். அதன் பின்னரே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க வடக்கிற்கான விஜயத்தின் போது யாழ்ப்பாணத்தில் பிராந்திய கடவுச்சீட்டு அலுவலக திறப்பு மற்றும் பல நிகழ்வுகளிலும் பங்கேற்றதுடன் கச்சத்தீவுக்கும் திடீர் விஜயம் ஒன்றை மேற்கொண்டார். வடக்கிற்கான விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுர நேற்று முன்தினம் முல்லைத்தீவுக்கும் விஜயம் மேற்கொண்டிருந்தார். இதன்போது அங்கு அவர் குழந்தை ஒன்றுடன் எடுத்துக்கொண்ட காணொளி சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது. முல்லைத்தீவுக்கான விஜயத்தில் ஜனாதிபதி அனுர வட்டுவாக்கல் பால புனரமைப்பு பணிகளை ஆரம்பித்து வைத்ததுடன் பல்வேறு நிகழ்வுகளிலும் கலந்து கொண்டிருந்தார். இந்நிலையில் ஜனாதிபதி என்கின்ற ஆடம்பரமின்றி மிகவும் எளிமையாக குழந்தையுடன் அவர் கொஞ்சி விளையாடும் காணொளி தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளது. மண்டைத்தீவு, மண்கும்பான், அல்லைப்பிட்டி போன்ற பகுதிகளில் தலையாட்டிகளை கொண்டு வந்து இலங்கை ராணுவத்தினர் அட்டகாசங்களை மேற்கொண்டு பலரை கைது செய்தது மட்டுமல்லாது பலரை பின்னர் சந்தேகத்தின் பேரிலும் கொண்டு சென்றதாக வேலணை பிரதேச சபையின் உறுப்பினர் பிரகலாதன் தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார். இவ்வாறு காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் கொல்லப்பட்டு கிணறுகளில் போடப்பட்டார்கள் என்பதுதான் தீவக மக்கள் அனைவரும் அறிந்த உண்மை. எனவே தற்காலத்தில் ஆயுத குழுக்கள் மௌனிக்கப்பட்டுள்ள நிலையில் தமக்கான நீதியை மக்கள் கோருகின்றனர் என்று குறிப்பிட்டுள்ளார்.
நாணயக்காரர் அவர்கள் சொல்லியிருந்தார், அது காது வழி வந்த ஆதாரமற்ற தகவல் என்று. அதன் அடிப்படையில் கடந்த மாதம் இருபதாம் தேதி ஆதாரங்கள் என்னால் முன்வைக்க இயலும் இடங்களையும் அடையாளப்படுத்த முடியும் என்ற அடிப்படையில் ஒரு பிரேரணை ஒன்றை கொண்டிருந்தேன். அதற்கு வேலணை பிரதேச சபையின் இருபத்தி ரெண்டு உறுப்பினர்களும் ஆதரவு தந்து அந்த பிரேரணை ஏகமனதாக தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டது. இருபத்தி ஆறாம் தேதி அந்த நினைவிடத்தின் முப்பத்தைந்தாவது நிறைவு நினைவு நாளை புதைக்குழி உள்ள கிணறு ஒன்றிலே நினைவு கூர்ந்து அந்த இடத்தையும் அடையாளப்படுத்தியிருந்தோம். இன்று பாதிக்கப்பட்ட ஓர் அம்மாவையும் ஏனைய பிரதேச சபை உறுப்பினர்களையும் கூட்டி வந்து இன்று சட்ட ரீதியான நடவடிக்கையை மேற்கொள்வதற்காக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளோம். அடுத்ததாக இனி போலீஸ் நிலைய முறைப்பாடை நீதிமன்றத்திற்கு கொண்டு சென்று விரைவாக ஆய்வுப் பணிகளை ஆரம்பிக்க வேண்டும் என்றும், நீதியான விசாரணை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்றும், நீதியான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும், இது உண்மை என்பதை நீதி அமைச்சருக்கு இந்த தருணத்தில் நாம் எடுத்து கூறியுள்ளோம். ஆதாரமுள்ள, சாட்சியுள்ள, அடையாளங்கள் உள்ள இடங்களில்தான் புதைக்குழிகள் உள்ளன. இவை அகலப்பட்டு நீதியான விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று இந்த இடத்தில் கோரி நிற்கின்றோம்.
இன்றைய தினம் தினம் ஊர்காவல்துறை போலீஸ் நிலையத்தில் வந்து நாங்கள் கடந்த மாதம் இருபதாம் தேதி வேலணை பிரதேச சபையால் ஒரு பிரேரணை ஒன்று கொண்டு வரப்பட்ட கௌரவ உறுப்பினர் பிரகலாதன் தலைமையில் அது வந்து ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. மண்டதீவில் இருக்கும் புதைக்குழி கிணறு கிணத்து புதைக்குழியை தோண்டுவது தொடர்பாக உண்மையிலேயே அங்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உண்மை நிலவரம் தெரிய வேண்டும், அவர்களுக்கான பரிகாரங்கள் கண்டிப்பாக கொடுக்க வேண்டும் என்ற நிலப்பாட்டில் நாங்கள் இருக்கின்றோம். முப்பத்தைந்து வருடங்களுக்கு முன்னர் நடந்த இந்த சம்பவத்திற்கான தீர்வு இது ஒரு பேசு பொருளாக இனிவரும் காலங்களில் அரசியல் நோக்கத்திற்காக ஒரு பேசு பொருளாக அமையாமல் இதற்கான கட்டாயமான தீர்வு கண்டறியப்பட்டு அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பரிகாரங்கள் கொடுக்க வேண்டும். அதே நேரம் இங்கே சாட்சியங்கள் என்று சொல்லும் பொழுது ஸ்டீபன் மெட்டில்டா அம்மையார் எண்பத்தி ஒரு வயது, அவர் வந்து நேரடியாக தன்னுடைய மகன் ஸ்டீபன் ஞானசீலன் இருபத்தி நாலு வயதில் அவர் காணாமலாக்கப்பட்டுள்ளார். அவருடைய சாட்சியங்கள் நேரடி சாட்சியாக அவரை கொண்டு வந்து அவருடைய வாக்குமூலம் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் அந்த அந்த கிணற்றை தோண்ட வேண்டும் என்றும் அதே போன்று பிரகலாதன் அவர்கள் ஒரு முறைப்பாட்டை முன்வைத்துள்ளார். அதாவது ஏனைய இரண்டு கிணறுகளையும் தோண்ட வேண்டும் என்று அதுக்கான சாட்சியங்களை அவர் கொண்டு வருவதாக கூறியுள்ளார். ஆகவே உண்மையாகவே இதுக்கான தீர்வு கண்டறியப்பட வேண்டும். இது யார் செய்தார்கள் என்ற உண்மைத்தன்மை வெளியில் கொண்டு வர வேண்டும் என்பதே நம்முடைய நோக்கமும் நம்முடைய செயற்பாடாகவும் இருக்க வேண்டும். இது அரசியல் பேசுபொருளாக அமையாமல் இதுக்கான தீர்வை கண்டறியப்பட வேண்டும் என்பதே என்னுடைய விருப்பமும் எங்களுடைய ஆசைகளும். நன்றி.
சமீப காலமாக பாடசாலை மாணவிகள் கர்ப்பம் தரிப்பது அதிகரித்து வருவதாக அதிர்ச்சி தரும் அறிக்கை வெளியாகியுள்ளது. அந்த வகையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் ஏழு மாதங்களில், அதாவது ஜனவரி ஒன்று முதல் ஜூலை முப்பத்தி ஒன்று வரை பதின்ம வயது கர்ப்ப சம்பவங்கள் தொடர்பாக நாற்பத்தி நான்கு முறைப்பாடுகள் பெறப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விடயம் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த காலப்பகுதியில் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை மொத்தம் ஐயாயிரத்து நானூற்று அறுபத்தி ஒரு சிறுவர் தொடர்பான முறைப்பாடுகளை பெற்றுள்ளது.
இவற்றில் நான்காயிரத்து ஐநூற்று ஒரு முறைப்பாடுகள் சட்டத்துடன் தொடர்புடையவை எனவும் தொள்ளாயிரத்து அறுபது முறைப்பாடுகள் சட்டத்துடன் தொடர்பற்றவை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த காலப்பகுதியில் சிறுவர்கள் மீதான கடுமையான பாலியல் துஷ்பிரயோகம் தொடர்பாக நூற்று நாற்பத்தி ஒரு முறைப்பாடுகள், பாலியல் துன்புறுத்தல் தொடர்பாக முன்னூற்று முப்பது முறைப்பாடுகள் மற்றும் பாலியல் வன்கொடுமை தொடர்பாக முப்பத்தி இரண்டு முறைப்பாடுகள் பெறப்பட்டுள்ளன. இதில் அதிகபட்சமாக சிறுவர்கள் மீதான சித்திரவதை தொடர்பாக ஆயிரத்து நூற்று இருபத்தி ஆறு முறைப்பாடுகள் பெறப்பட்டுள்ளன. மேலும் சிறுவர்கள் யாசகம் பெறுவது தொடர்பாக நூற்று இருபத்தி ஐந்து முறைப்பாடுகள் மற்றும் சிறுவர் தொழிலாளர் தொடர்பாக எண்பத்தி இரண்டு முறைப்பாடுகளும் பதிவாகியிருக்கின்றன. இதே காலப்பகுதியில் சிறுவர்களுக்கு எதிரான இணைய மிரட்டல் தொடர்பாக எண்பத்தி ஒரு முறைப்பாடுகள், தற்கொலை தொடர்பாக பத்து முறைப்பாடுகள், போதைப்பொருள் குற்றங்கள் தொடர்பாக அறுபத்தி மூன்று முறைப்பாடுகள், குழந்தை திருமணம் தொடர்பாக மூன்று முறைப்பாடுகள் மற்றும் கருக்கலைப்பு தொடர்பாக ஒரு முறைப்பாடு பெறப்பட்டுள்ளதாக தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழியில் இன்றைய தினம் மேலும் நான்கு மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இன்று புதிதாக பதினோரு மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இவற்றுடன் இதுவரை இருநூற்று முப்பத்து ஐந்து மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் இதில் இருநூற்று இருபத்தி நான்கு மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயான மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் நாற்பத்தி மூன்றாவது நாளாக இன்று யாழ்ப்பாணம் மாவட்ட மேலதிக நீதவான் எஸ் லெனின்குமார் முன்னிலையில் முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இந்த நேரம் இதுக்குள்ள போயிட்டு.
ඔයාට එන්න පුළුවන්.
பாதியா.
කපන්න ඕනේ නෑ දරුවෝ. කීපයක් කපන්න තව දෙක තුනක් එන්න.
එட்டு எவ்வளோ
මේකේ ටික ගමු.
ஏழு எங்க பத்து?
செம்மணி சித்துப்பாத்தி அரியாலை மனித புதைகுழியின் அகழ்வு பணிகள் நாற்பத்தி மூன்றாவது நாளாக இன்றைய தினம் காலை எட்டு மணியிலிருந்து தற்போது வரை நடைபெற்று வருகின்றது. இன்றைய நாள் மேலும் புதிதாக நான்கு மனித முழுமையான எண்பு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டு சுத்தமிடப்பட்டு இலக்கமிடப்பட்டுள்ளதுடன் மொத்தமாக இருநூற்றி முப்பத்தி ஐந்து மனித எலும்பு தொகுதிகள் தற்போது வரை அடையாளம் காணப்பட்டுள்ளது. ஏற்கனவே அடையாளப்படுத்தப்பட்டு சுத்தப்படுத்தப்பட்டு இலக்கமிடப்பட்ட பதினோரு முழுமையான மனித எண்பு தொகுதிகள் இன்றைய நாளில் அகழ்ந்து எடுக்கப்பட்டு இலக்கமிடப்பட்டு நீதிமன்றத்தினுடைய கஸ்டடியில் கொடுக்கிறதுக்காக வேண்டி வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மொத்தமாக அகழ்ந்து எடுக்கப்பட்ட மனித எண்பு தொகுதிகள் இருநூற்றி இருபத்தி நாலு. இதே வேளையில் இதே மாதிரி நாளைக்கும் இந்த அகழ்வு பணிகள் நடைபெறுவதுடன் இன்றைய நாளில் கிட்டத்தட்ட எட்டு மனித எண்பு தொகுதிகள் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்ததாக குழப்பகரமான நிலையில் புதைக்கப்பட்டிருக்கின்ற நிலையை சுத்தப்படுத்தப்பட்ட மனித எலும்பு தொகுதிகளில் இருந்து காணக்கூடியதாக இருப்பதுடன் இந்த மனித எலும்பு தொகுதிகளும் நாளைய தினம் முழுமையாக அகழ்ந்து எடுக்கப்பட உள்ளது. நேற்றைய தினம் மூன்று சட்டை பட்டன்களும் அதே நேரத்தில் ஒரு காசும் எடுக்கப்பட்டது. இன்றைய தினம் கையில கட்டக்கூடிய தாயத்து மாதிரியான ஒரு சிதைவடைந்த தாயத்து துண்டு ஒன்று எடுக்கப்பட்டது.
அது ஒரு குழப்பகரமான நிலையில் இருக்கிறதால எலும்புகளோட நீளம், மனித எலும்பு தொகுதிகளோட நீளம் என்றது வந்து தீர்மானிக்க முடியாத ஒரு சூழல் இருக்குது. முழுமையாக நாளைக்கு அகழ்ந்தெடுக்கப்பட்ட ஓரளவுக்கு எத்தனை சிறுவர்கள் இருக்கிறார்கள் என்றதை அனுமானத்துல சொல்லக்கூடியதாக இருக்கு. பிளவு நிலையில அல்லது உடைந்த நிலையில இருக்கிறது தொடர்பா தற்போது கருத்து தெரிவிக்க இயலாது. ஏனென்று சொல்லி என்று சொன்னால் அது தொடர்பான விடயம் மனித எண்பு தொகுதிகளினுடைய ஆய்வு முடிவடைந்ததுக்கு பிறகுதான் அந்த விடயத்தை வந்து சொல்லக்கூடியதாக இருக்கு. அந்த பதினாலாம் திகதி நீதிமன்ற தவணையின் போது பேராசிரியர் சோமதேவா அவர்களினால் ஒரு இடைக்கால அறிக்கை ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. அந்த தாக்கல் செய்யப்பட்ட அறிக்கையின் ஒரு பகுதியாக ஜிபிஆர் ஸ்கேனிங் முறை தொடர்பான விடயத்தையும் பகுதியளவில் அவர் குறிப்பிட்டிருந்ததோடு முழுமையான அறிக்கை நீதிமன்றத்துக்கு தாக்கல் செய்வதாக கூறியிருந்தார். இந்த நிலையில் குறிக்கப்பட்ட ஸ்கேன் அறிக்கை ஸ்கேன் செய்யப்பட்ட பிரதேசத்துல கூடுதலாக வேறுபாடுகள் காணப்பட்ட இடங்கள் ஏற்கனவே தோண்டி அகலப்பட்ட நீள ஆழத்துடன் சம் தொடர்புடையதாக காணப்படுவதாக கூறியதுடன் அவர் அந்த அடிப்படையில் அந்த குறிக்கப்பட்ட ஸ்கேன் செய்த பிரதேசத்தை முழுமையாக அகழ் அகழ்றதுக்கும் ஏனைய சில காரணங்களை குறிப்பிட்டதன் அடிப்படையில் மேலும் எட்டு வாரங்கள் அகழ்வு பணியை கொண்டு நடத்த வேண்டும் என்று சொல்லி என்று.
இத்துடன் யாழ் டிவியின் இன்றைய செய்திகள் நிறைவு காண்கின்றது. நன்றி.